நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தமிழ் புத்தாண்டில் குழந்தை பாக்கியம் பெறப்போகும் ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் சனி பயிற்சியில் குழந்தை பாக்கியம் பெறப்போகும் ஐந்து ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வீடியோ போட்டிருக்கோம். அதில் நம்ம என்ன சொல்லியிருப்போம் பார்த்திங்கன்னா, சனி பயிற்சி இரண்டரை வருட காலங்கள், அந்த இரண்டரை வருட காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த வீடியோவில் பிறந்திருக்கும் விஷ்வாவசு வருடமான தமிழ் புத்தாண்டில் ஒரு வருடத்திற்குள்ள, இப்போ இந்த மே மாதம்னா அடுத்த மே மாதத்துக்குள்ள குழந்தை பாக்கியம் பெறப்போகும் ஐந்து ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம் ராசிக்காரர்கள். விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் ரொம்பவே சிறப்பான ஆண்டாகவே அமையும். இந்த ஆண்டு திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமண வயதில் உள்ள திருமணம் ஆகாதவர்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கும். குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த மே மாதத்திலிருந்து அடுத்த மே மாதத்திற்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய மே மாதத்துக்குள்ள கட்டாயம் குழந்தை பேறு கிடைக்கும். ரொம்பவே அற்புதமான ஆண்டாகவே இருக்குது. இந்த ஆண்டில் நீங்கள் தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரித உணவுகளை மட்டும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் உணவில் கொஞ்சம் கவனமாக இருக்கும்போது கண்டிப்பாக இந்த குழந்தை செல்வம் உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். இரண்டாவது ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசிக்காரர்கள் தான். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்பவே சிறப்பான ஆண்டாகவே இருக்கும். தொழில் முன்னேற்றம்லாம் ஏற்படும். இந்த ஆண்டு அவர்களுக்கு குழந்தை செல்வமும் கட்டாயம் கிடைக்கும். இந்த ஆண்டு உங்கள் உறவுகளுக்குள்ள சற்று பேச்சில் கவனம் இருக்க வேண்டும். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு மேலும் சிறப்பான ஆண்டாகவே உங்களுக்கு அமையும். பொதுவாக ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட ஜாதகத்தில் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் சுப கிரகங்கள் பார்க்கும்போது நமக்கு அந்த குழந்தை பாக்கியம் சீக்கிரமாகவே கிடைக்கும். அப்படி பார்க்கக்கூடிய ராசிகள் தான் இந்த ஐந்து ராசிகள். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐந்தாம் இடத்தை நம்ம ரொம்பவே பலமாக்க வேண்டும். அதற்கு நாங்கள் என்னங்க செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர்கள் வழிபாட்டையும் தொடர்ந்து செய்ய வேண்டும். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த தான தர்மங்களை, உணவு தானங்களை செய்ய வேண்டும். இது போல் நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது ஐந்தாம் பாவம் ரொம்பவே பலமாகி சீக்கிரமாகவே உங்களுக்கு குழந்தை செல்வம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும்.
மூன்றாவது ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசிக்காரர்கள். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி வரப்போது, ரொன் ரெண்டரை வருஷம் ரொம்பவே கஷ்டப்படுவோம் அப்படிலாம் சொல்கிறாங்களேங்க, நீங்கள் என்னங்க குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு வருட காலம் ரொம்பவே சிறப்பாக இருக்கின்றது. அதனால யாருமே தவற விடாதீங்க. இந்த வருடத்தில் நீங்கள் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதற்கு நீங்கள் உங்கள் மனதளவில் தயாராக இருக்கணும். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தாரால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ரொம்ப அக்கம் பக்கத்தார் அதிகமாக நெருங்கி பேசுறதுனால குடும்பத்தில் பிரச்சனை வரும். இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்க்கும் போது உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருந்தாலே போதும், உங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்து சொல்ல போகும் இரண்டு ராசிக்காரர்கள் ரெண்டு பேருமே இயற்கையான முறையில் கருத்தரிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சற்று சந்தேகம்தான். இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதனால என்ன பண்ணணும், ஒரு பக்கத்தில் இருக்கிற டாக்டரை இல்லை சற்று ஒரு சிகிச்சை இது போல விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்பேற்பட்ட ரெண்டு ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்பவே சிறப்பான ஆண்டு தான். ஆனால் குழந்தை விஷயம் அப்படின்னு எடுக்கும்போது நீங்கள் அருகில் இருக்கிற மகப்பேறு டாக்டரை பார்த்து அவங்க சொல்கிற மாதிரி மாத்திரை மருந்துகள் இல்லை உணவு முறைகளை மாற்றி அமைக்கும் போது கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பான முறையில் ஒரு அழகான குழந்தைகள் பெற்றெடுக்கும் வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது. அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கும் சிகிச்சை மேற்கொண்டால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு நீங்கள் முயற்சி மட்டும் கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது வேலை விஷயமா இருக்கட்டும், இல்லை எந்த விஷயமா இருக்கட்டும், நீங்கள் எந்த ஒரு செயலையும் நம்ம இதை செய்யணும், இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி செய்ய செய்ய கண்டிப்பாக அது அனைத்துமே வெற்றி கிடைக்கும். அதே போல தான் குழந்தைக்கும், நான் கண்டிப்பாக குழந்தைக்காக நான் வந்து சிகிச்சைக்கு போக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சிகிச்சைக்கு உங்கள் கைராசியான டாக்டர் பா இவங்கெல்லாம் அப்படிலாம் யாராவது சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அந்த டாக்டரை போய் பாருங்கள். இல்லை அவ்வளோ தூரத்தில் இருக்காங்க, அவங்கள போய் நம்ம பார்க்கணுமா அப்படிலாம் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலத்தில் அது செட் ஆகாது. அதனால யாராவது உங்களுக்கு யார் மூலியமாவது சொல்கிறாங்க, இவங்க ரொம்ப ராசியானவங்க, இவங்கள்ட்ட போய் பாருங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு அந்த டாக்டரை போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை பெற்றுத்தரும். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் குழந்தை செல்வம் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்க வேண்டும் என என்னுடைய குலதெய்வத்தை நான் மனதார வேண்டிக் கொள்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நேரம் நல்ல நேரம், உங்களுக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.